முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை colombo குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைதினை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருந்தார். வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அவருடைய உடல் நலத்தில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அந்த வைத்தியரின் சிபார்சின் அடிப்படையில் colombo தேசிய வைத்தியசாலைக்கு வந்து மாற்றப்பட்டிருந்தார். colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதன் பின்னர் மேலும் அவருடைய உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் இன்றைய தினம் அவருடைய வழக்கு வந்து விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படுது. இதற்காக அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்பது வந்து சட்ட நடைமுறைகளுக்கு அமைவாக இருந்தாலும் அவருடைய உடல் நலத்தில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் வந்து போதிய அளவில் இல்லாமை காரணமாக இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகவில்லை. அது தொடர்பில் வந்து சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து விளக்கம் அளித்திருக்கிறார். அதாவது அவருடைய உடல் நிலையில முன்னேற்றங்கள் எதுவுமே ஏற்படாததன் காரணத்தினால அவரை நேரில் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்குகளுக்காக ஆஜர்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இன்றைய தினம் தற்போது இந்த வழக்குகள் வந்து colombo நீதிமன்றத்தில் வந்து நடத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் வெளியில், அதாவது நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியில ரணிலுடைய ஆதரவாளர்கள் வந்து பாரிய போராட்டம் ஒன்றில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது ranilwickremesinghe அவர்களை வந்து உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த பாரிய ஆர்ப்பாட்டம் வந்து நீதிமன்றத்துக்கு வெளிப்புறத்துல வந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழும் அப்படின்னு சொல்லித்தான் ஏற்கனவே நீதிமன்ற வளாகத்தை சுற்றி போலீசாரினதும் இராணுவத்தினரதும் பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய தினம் ஒரு பாரியளவான மக்கள் தொகை வந்து இந்த இடத்துல வந்து கூடியிருக்குது. ஏற்கனவே இந்த நாட்டில் களவெடுத்த பலர் வந்து வெளியில இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எவரையுமே கைது செய்யாமல் ranilwickremesinghe அவர்களை வந்து கைது செய்தமை வந்து கண்டிக்கத்தக்க விடயம் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து சொல்லுகின்றார்கள். ஏற்கனவே இந்த நாட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தொடர்பில் அரசாங்கம் எந்த விதமான காத்திரமான முடிவுகளையும் வந்து எடுக்காமல் அவருடைய பாதுகாப்பு சம்பந்தத்தில் செலவழித்த ஒரு தொகைக்காக அவர் கைது செய்யப்பட்டிருப்பது வந்து ஜனநாயகத்தை மீறும் செயல் போன்ற வார்த்தை பிரயோகங்களை வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் வந்து தெரிவித்து வருகின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் வெளியில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு புறம், நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைகள் வந்து தற்போது நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ranilwickremesinghe அவர்களுக்கு ஆதரவாக இன்றைய தினம் முன்னூறு சட்டத்தரணிகள் வந்து ஒன்றாக முன்னிலையாகி இருக்கிறார்கள். ranilwickremesinghe அவர்கள் நேரடியாக ஆஜராகாவிட்டாலும் முன்னூறு சட்டத்தரணிகள் ranilwickremesinghe அவர்களுக்கு ஆதரவாக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகி இருக்கிறார்கள். இலங்கை வரலாற்றிலேயே ஒரு நீதிமன்ற வழக்குக்காக இவ்வளவு சட்டத்தரணிகள் வந்து ஆஜராகியமை வந்து இதுதான் முதல் தடவையாக வந்து பார்க்கப்படுது.
இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வழக்கில் வந்து ranilwickremesinghe அவர்களுக்கு பிணை கிடைக்குமா இல்லையா என்பது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிந்துவிடும். ஆனால் மக்கள் வந்து தொடர்ச்சியாக வெளியில இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்கட்சியினரால் வந்து ஒன்றிணைக்கப்பட்ட நபர்களாகத்தான் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் வந்து தற்போது கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். உண்மையிலேயே ranilwickremesinghe அவர்கள் வந்து ஒரு சரியான சட்டபூர்வமான ஆதாரங்களுடன் தான் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற நபர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த வழக்கு வந்து சோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு, எந்த விதமான ஆதாரங்களும் இன்றி வேண்டுமென்றே ranilwickremesinghe அவர்களை வந்து இந்த அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்கள். இந்த நேரத்தில் இன்றைய தினம் வந்து இந்த சட்டத்தரணிகள் வந்து ranilwickremesinghe அவர்களுடைய சிகிச்சைக்காக அவரை சிங்கப்பூருக்கு அழைத்து செல்வதற்கான அனுமதியும் பெறுவதற்காக வந்து முயற்சிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. எது என்னதான் இருந்தாலும் இந்த வழக்குகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்குது. கடந்த வெள்ளிக்கிழமை போல இந்த வழக்கும் வந்து முடிவடைவதற்கு வந்து மிக நீண்ட நேரம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்னன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு சட்டத்தரணிகள் ஆஜராகி இருக்கின்றார்கள். அரசாங்கத்திற்கு ஆதரவான சட்டத்தரணிகளும் வந்து இந்த வழக்கு விவாதங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த இருதரப்பு விவாதங்களையும் கேட்டு இது தொடர்பில் வந்து நீதிமன்றம் என்ன அறிவிப்பினை விடுக்கப் போகின்றது என்பது தொடர்பில் வந்து பலரும் எதிர்பார்த்து காத்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த நாட்டில் இருந்து ஊழல் மற்றும் லஞ்சம் தொடர்பான சகல நடவடிக்கைகளையும் வந்து வெகு மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகள் போல ஈடுபடவில்லை என்ற ஒரு கருத்தும் வந்து மக்கள் மத்தியில ஈடுபட்டு கொண்டு இருந்தாலும் தற்போது இந்த கைதின் பின்னர் வந்து நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. இப்போ இந்த கைது தொடர்பில் வந்து ஒன்றிணைஞ்சிருக்கிற எல்லாரையும் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கடந்த கால அரசாங்கங்களில் முக்கிய பல பதவிகளில் இருந்தவர்கள் தான் தற்போது ranilwickremesinghe அவர்களுக்கு வந்து ஆதரவாக களமிறங்கி இருக்கிறார்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் வந்து எதிர்காலத்தில் வரலாம். அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் தற்போது களமிறங்கி இருப்பதாகவும் வந்து பலர் சமூக வலைத்தளங்களில் வந்து கருத்து தெரிவிக்கின்றார்கள். நேற்றைய தினம் விமல் வீரவன்ச அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், இந்த இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கூட எதிர்காலத்துல ஜனாதிபதி பதவியில இருந்து இறங்கியதன் பின்னர் இதே மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு முகங்கொடுக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அவரை ஒரு விரட்டுகின்ற தொனியில வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர போன்றவர்கள் வந்து கடந்த காலத்திலேயும் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற வகையில தான் ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறது வந்து வழமையான செயற்பாடு. அந்த வகையில தான் விமல் வீரவன்ச அவர்கள் வந்து நேற்றைய தினமும் இவ்வாறானதொரு கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். நேற்றைய தினம் நிறைய அரசியல்வாதிகள் வந்து ranilwickremesinghe அவர்களுக்கு வந்து ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எங்களுடைய தமிழர் பிரச்சனைகளில் முக்கிய முக்கியமாக தலையிட்ட எரிக் சொல்ஹெய்ம், நோர்வே நாட்டினுடைய தூதுவராக இருந்த எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் கூட ranilwickremesinghe அவர்களை வந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இப்படி வெளிநாட்டு ராஜதந்திரிகள் உட்பட நிறைய பேர் ranilwickremesinghe அவர்களை வந்து உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிக்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. இந்த அரசாங்கத்தின் அமைச்சராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து முந்த நாள் பாராளுமன்றத்தில் ஒரு சில விடயங்களை சொல்லியிருந்தார். அதாவது ranilwickremesinghe அவர்கள் அவரோடு இணைந்து இந்த வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்டவர்கள் போன்ற பலரின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த பணம் எவ்வாறு செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை வந்து மிக தெளிவாக விளக்கி காட்டியிருந்தார். அதுல மிக குறிப்பாக ranilwickremesinghe அவர்களும் அவருடைய பாரியார் அவர்களும் ஒரு நாள் இந்த லண்டன்ல தங்குவதற்காக சமையற்கலைக்காரருக்கு மட்டும் ஆயிரம் பவுண்ட்ஸ்கள் வந்து சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்குது போன்ற தகவல்களையும் வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்படி மக்களினுடைய வரிப்பணம் மிக மோசமான முறையில பயன்படுத்தப்பட்டிருப்பதை வந்து பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டில் வந்து மிகவும் உறுதியாக இருக்கின்றது. அதாவது லஞ்ச மற்றும் ஊழல் செயற்பாடுகள் மற்றும் பொதுமக்களினுடைய பணத்தை வீண் விரயம் செய்தவர்கள் போன்றவர்களுக்கு மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாடு வந்து இப்பயும் வந்து இருந்து கொண்டுதான் இருக்குது. அதன் காரணத்தினால்தான் அவர்கள் வந்து சரியான சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு, அதாவது சகல ஆதாரங்களையும் திரட்டித்தான் இவ்வாறான வழக்குகளை வந்து கொண்டு நடத்துகின்றார்கள். அதனால தான் இந்த வழக்குகள் வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து நீதிமன்றத்தில் வந்து தோற்றுவித்திருக்குதுன்றே சொல்லலாம். அதாவது ranilwickremesinghe அவர்களுக்கு ஆதரவாகவும் வந்து பலர் இந்த சட்டத்தரணிகளாக களமிறங்கி இருக்கிறார்கள், அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் வந்து பலர் களமிறங்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு இந்த வழக்கு வந்து மிகவும் ஒரு சிக்கல்பாடான வழக்காக இருக்குது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களில் வந்து வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதன் காரணத்தினால மக்களும் இந்த ranilwickremesinghe அவர்களுக்கு பிணை கிடைக்குமா, இல்லாட்டி இந்த நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பில் என்ன மாதிரியான அறிவிப்பை வழங்கப் போகுது என்பது தொடர்பில் ஒரு பாரிய எதிர்பார்ப்புடையவர்களாக வந்து காணப்படுகின்றார்கள். இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களில் ranilwickremesinghe அவர்கள் தொடர்பான இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி அமையப் போகின்றது என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.